ஆ ஓகே மேம், ஓகே மேம், கொடுக்குறேன் மேம் எங்க மாம் கிட்ட. அம்மா இந்த எங்க மேம் பேசுங்க, எங்க மேம் பேசுங்கம்மா.
என்ன என்ன விஷயம்? ஹலோ.
ஹலோ மேம், உங்க பொண்ணு சூப்பரா படிக்கிறா மேம். ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாத்துலயுமே வரா.
அப்
நிறைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்கா. ஸோ எல்லா ப்ரோக்ராம்லயும் ஜாயின் பண்றா.
சரி சரி. Okay okay okay
அவளுக்கு வந்து இனிமே இந்த பீஸா, பர்கர், அதுக்கப்புறம் ஃபிலிம் கூட்டிட்டு போறது, டூர் கூட்டிட்டு போறது, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ற மாதிரி நீங்க வந்து அவளை வச்சுக்கோங்க ma'am.
okay okay. Ah okay ma'am, okay ma'am, okay, thank you ma'am.
Okay aunty, வேலை முடிஞ்சது, பாய்.
என்னது ஆன்ட்டியா? இங்க வா.
என்னக்கா கூப்பிட்டீங்க?
இந்த பையன் காசு வச்சிருந்த பாத்தியா?
இல்லக்கா, நான் எதுவும் பார்க்கலையே. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஒரு வாரமா நீ நான் தான் வீட்டுல இருக்கோம். அப்புறம் பணம் என்னாச்சு?
சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா.
காசு எடுத்துட்டு இல்லைன்னு போய் சொல்ல, ஃபர்ஸ்ட் போ அந்த பக்கம்.
நான் உங்ககிட்ட வாங்கினேன்ல, தேங்க்ஸ்க்கா.
ஓ ஆ சரிப்பா, ஓகே. அம்முரேக்கா வருத்தப்படுறியா?
என்னக்கா?
சாரிடா அம்மு, பக்கத்து வீட்டு அன்னைக்கு தான் கொடுத்துருக்கேன் நானு, மறந்துட்டேன் நானு. இப்ப அந்த அன்னைக்கு கூட வந்து காசு கொடுத்தாங்கடா அம்மு, தப்பா எடுக்காதடா சரியா?
சரிக்கா.
அக்கா தெரியாம
ரஜிகா கிச்சன் நிக்கிறா.
கட்
ஆ என்ன பண்றான்? என்ன ஒரு ஷூ தான் இருக்கு, இன்னொரு ஷூவை காணோம். நாய் ஏதாச்சும் எடுத்துட்டு போயிட்டு இருக்குமா? அம்மோ அம்மோ
என்னக்கா கூப்பிட்டீங்க?
அம்மோ, ஒரு ஷூ தான் இருக்கு. லாஸ்ட் வீக் தானே நம்ம சண்டே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம்.
ஆமா,
ஒரு ஷூ இருக்கு, இன்னொரு ஷூ காணோம் அம்மோ.
நான் ஏதோ தூக்கி போயிருக்குமோ? இருக்கா, நான் இன்னொரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். அட ஆமா, காணோமே. அக்கா அக்கா, ஷூ காணோம். சரி, இந்த ஒரு ஷூ வச்சுட்டு என்னக்கா பண்ண போற? வா போய் நான் விசாரிச்சுட்டு வந்துடவா?
ஓகே. ஒருவேளை என்ன இருக்கும்?
அட லூசு அக்கா, காலை பாரு.
ஐயோ.